சாமி, உண்மை இருக்கிற இடத்துல மக்கள் இருக்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்கோங்க. சரியா? உண்மை இருக்கிற இடத்துல மக்கள் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு எங்க கணக்கம்பட்டியை கூட நான் சேர்த்துக்கிறேன் அதுல. இன்னைக்கு அங்கேயும் போக்கஸ் தான். ஜனங்க இன்னைக்கு கூடுறாங்க இல்லையா, போக்கஸ்.
அதுல அவங்க போயிட்டு வந்தா ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்களா? அது என்ன வைப்ரேஷன்?
என்ன வைப்ரேஷன் கிடைக்குதுன்னு அவங்கள்ட்ட தான் கேட்கணும். வைப்ரேஷன் இருக்கானா இருக்கு, அங்க இருக்கு. இவனுக்கு என்ன கிடைச்சிச்சு?
அப்படிதான் சொல்றாங்க. அவங்க போனா ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். நமக்கு அது ஒண்ணும் புரியல.
இப்ப நீங்களும் தான் இன்னைக்கு வந்திருந்தீங்க.
அதான்
வைப்ரேஷன் இருந்துச்சானா இருந்துச்சு. நம்ம உட்கார்ந்து இருந்து கிடக்கிறதுல கூட இருந்துச்சு.
நம்ம அந்த மரத்துல நம்ம ஒரு மரம் உட்காந்துருந்தோம்.
உட்கார்ந்துருந்தோம்ல, அங்க இருந்துச்சு. அது எவ்வளவு தூரம் இருக்குன்னு கூட நான் சாப்பிட போகும்போது அதை நான் கணக்கு போட்டு தான் வந்தேன்.
அது எப்படி உணர்றது?
அது உணர்றதுக்கு தான் சொல்லிட்டு இல்ல, நம்மளுடைய எண்ணம் எதை நோக்கி இருக்கோ அதுதான். நீங்க எல்லாரும் அவரை நோக்கி இருந்தால் மாத்திரம்தான் அது கிடைக்கும். என்ன சாமி, அவரே நோக்கி நீங்க இருந்தால் மாத்திரம்தான் அந்த வைப்ரேஷன் இருக்குங்கிறத நம்ம உணர முடியும். நம்ம இருக்கிறோமா? இருக்குல்ல சாமி, நாங்க வந்தோம் சாமி, அவர் நல்லா தான் சாமி கும்பிட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. இன்னும் சொல்ல போனா உள்ள போய் நிக்கும் போது என்னால நிக்கவே முடியல,
அந்த பூஜை பண்ணும்போது எல்லாம் மணி அடிச்சு அந்த சங்கு ஊதும் போதெல்லாம் நான்
என்னால நிக்கவே முடியல. அந்த கம்பியை பிடிச்சு தம் கட்டி நின்னு என்னை தூக்கி வெளியே எறிஞ்சிரும் போல இருக்கு, அந்த மாதிரி இருந்துச்சு. புரிஞ்சுதா? ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப இதுல நின்னேன். புரிஞ்சுதுங்களா? அப்ப நம்ம அதான் சொல்றேன் இல்லையா, யாரோட நம்ம நிக்க ஐக்கியமாகறோமோ அதுதான் சரி. அது நம்மகிட்ட இல்லைன்னா அது நம்ம உணர முடியாது. இப்போ அன்னைக்கு நம்ம போனவங்க எல்லாருமே வந்து அவரை பத்தி எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டவங்க போனோம் சொல்லத்தானே கேள்வி. என்ன சாமி, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அதா இருக்கும் இதா இருக்கும் சொல்ற கேள்வி தானே. நேரடியா வந்து எந்த நிகழ்வுகளை நம்ம வந்து உணர்ந்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், அது இருந்தாலும் மாத்திரம்தான் அந்த இதை நம்ம எடுக்க முடியும் சாமி, இல்லைன்னா முடியாது.
யாருக்கு? இந்தா போ குடி. எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களா? யாருக்கும் பத்தாம போயிருச்சா? காளி பேசாமிக்கு டீ குடிச்சிட்டு தான் கவுந்துட்டாரா?